வணக்கம். உங்களோட வாழ்க்கையில அருகதை இல்லாத ஒரு இடத்துல அன்பை வச்சுட்டு கடைசியில நான் ஏமாந்து போயிட்டனே அப்படின்னு புலம்புறதுனாலையும் அழுகிறதுனாலையும் எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல உண்மையான அன்பு எது, போலியான அன்பு எதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்க கிட்ட பழகிறதுக்கு முன்னாலேயே இவங்க நல்லவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. எடுத்த உடனே யார் மேலையும் அளவுக்கு மீறின அன்பை வச்சிடாதீங்க. ஏன்னா முதல்ல பழகி பாருங்க, யார் உண்மை யார் போலி அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் போலியான மனுஷங்கள் கிட்ட அவங்க போடக்கூடிய வலையில இருந்து உங்களால தப்பிக்க முடியுங்க. எப்போதுமே உங்களோட வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கிறவங்களை நீங்க மாத்தி அமைக்க முடியாது. ஆனா ஒரு விஷயம்ங்க, உங்களை சுத்தி யார் இருக்கணும் அப்படிங்கறத வேணா நீங்க மாத்தி அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. யார் நம்மளை சுத்தி இருக்கணும், அவங்க நல்லவங்களா இருக்கணுமா கெட்டவங்களா இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணுமே தவிர வேற யாரும் முடிவு பண்ணக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. வாழ்க்கையில சில உறவுகள் கிட்ட பாசத்துக்காக ஏங்கி பழகிக்கிட்டு இருப்போம். ஆனா கடைசியில தான் நம்மளுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியும். அவங்க நம்ம கிட்ட காட்டுறது பாசம் கிடையாது, நம்ம கிட்ட இத்தனை நாளா காமிச்சது நமக்கான சிறப்பான பாடம் அப்படிங்கிறதே நமக்கு கடைசியில தான் புரியுங்க. எப்போதுமே நம்மளோட மனசு கூட ஒரு விதத்துல கல்லறை தான். ஏன்னா தினம் தினம் ஆயிரம் பிரச்சனைகளை, ஆயிரம் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசைகளை போட்டு போட்டு புதைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளோட மனசு கூட ஒரு விதத்துல கல்லறை தான் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. இங்க புத்திசாலியா இருங்க, ஆனா ஒரு சில நேரத்துல முட்டாள்தனமா நடந்துக்குங்க, தப்பு கிடையாதுங்க. ஸோ அடுத்தவங்க முன்னால நீங்க முட்டாள் மாதிரி நடந்துக்கிட்டாதான் யார் போலி யார் உண்மை அப்படிங்கிறத உங்களால கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு சில இடத்துல நான் ரொம்ப புத்திசாலி அப்படின்னு அதிக பிரசங்கத்தனமா நீங்க போய் அங்க பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில உங்களை டாமினேட் பண்ணணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்களே தவிர உங்களை வளர்த்து விடணும் அப்படின்லாம் யாருமே நினைக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் புத்திசாலியா இருங்க, ஆனா முட்டாள் மாதிரி அடுத்தவங்க முன்னால நடந்துக்கிட்டாதான் உங்களால என்னைக்குமே அடுத்தவங்க எப்படி இருக்காங்க, எந்த நோக்கத்தோட உங்ககிட்ட பழகுறாங்க அப்படிங்கிறத சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியுங்க. எப்போதுமே ஒருத்தர் மேல நாம காட்டக்கூடிய அந்த கோபம் இருக்கு பாத்தீங்களா, இல்ல ஒருத்தர் நம்ம மேல காட்டக்கூடிய அந்த கோபம் வந்து தயவு செஞ்சு தப்பா புரிஞ்சுக்காதீங்க. அந்த கோபத்தை நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னா அதுல உங்க மேல இருக்கக்கூடிய அன்பும் அக்கறையும் மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே நீரில் எரிந்த அந்த கல்லும் இதயத்தில் பதிந்த அந்த சொல்லும் என்னைக்குமே கரையிறதே கிடையாதுங்க. எப்போதுமே உங்களுடைய வார்த்தைகள் யாரையும் காயப்படுத்தாத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ஒருத்தரை வார்த்தையால நீங்க காயப்படுத்திட்டு அதுக்கப்புறம் 100 தடவை 1000 தடவை மன்னிப்பு கேட்டாலும் அதை மறக்க முடியாத ஒரு ரணமா அவங்க மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பேசுறதுக்கு முன்னால யோசிச்சு பேசுங்க. எப்போதுமே யாருடைய வாழ்க்கையும் சிதைஞ்சு போகிறதுக்கு நீங்க காரணமா இருக்காதீங்க. ஏன்னா உங்களுக்காக ஒருத்தவங்க வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத விட உங்களால ஒருத்தவங்க வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது தான் இங்க சிறப்பான ஒரு விஷயங்க. இங்க எதிரி பறிச்ச குழியில இருந்து தப்பிச்சவங்க ஏராளமான பேர் இருப்பாங்க. ஆனா கூடவே இருந்தவன் பறிச்ச குழியில தப்பிச்சவங்க ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. ஸோ யாரா இருந்தாலும் சரிங்க, நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, என்னோட கணவனே எனக்கு துரோகியா இருக்காங்க, அவங்களே எனக்கு குழி பறிச்சிட்டாங்க, கஷ்டமா இருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. ஸோ ஒரே ஒரு விஷயம் தாங்க, எப்போதுமே உங்களுக்காக நீங்க மட்டும்தான். யார் மேலேயும் அளவு கடந்த நம்பிக்கையோ அவங்க மேல அளவு கடந்த பாசத்தை வச்சுட்டு கடைசியில அவதிப்படாதீங்க. பாசம் வையுங்க, ஆனா பைத்தியக்காரத்தனமா யார் மேலேயும் பாசம் வைக்காதீங்க. அது கடைசியில அது உங்களுக்கே பிரச்சனையில தாங்க வந்து முடியும். எப்போதுமே நீங்க சோகமா இருக்கிறதுனால யாருக்கும் எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது, யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட போறதே கிடையாது. ஸோ எல்லா நிமிஷமும் நீங்க சந்தோஷமா இருங்க. நீங்க மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு இருந்தா மட்டும் மத்தவங்க உங்க மேல அன்பாவோ பாசமாவோ இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இருக்கிற கூடிய இந்த நொடி இந்த நிமிஷம் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய காலம்தான். இருக்கிற நேரத்துல இருக்கிற காலத்துல நம்ம கூட இருக்கிறவங்களோட சந்தோஷமா இருங்க, சிரிச்சுக்கிட்டே ஹாப்பியா இருங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கையை எப்போதுமே பாசிட்டிவா உங்களோட வாழ்க்கையை வந்து கொண்டு போகுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.